எல்லும் வடக்கு தமிழ்மொழி காலம் அளிக்கின்ற கட்சி அந்த வகையில் அண்மையில் முதல் நாள் வரைக்கும் இந்தியா கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்திருந்த இந்திய கலாச்சார மையம் அண்மையில் பதில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது பெயர் மாற்றம் செய்வதற்கு கிடையாது அந்த பெயர் மாற்றங்களின் பொழுது இருக்கின்றீவுகளிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டதா என்பது எனக்கு தெரியாகின அன்று அமிலத்திற்கு சென்று அந்த பொறுப்பொன்றன் மூலமாக எட்டுகின்ற மணிக்கும் எனக்கு தெரியாது அமைஞ்சிருக்கிறது திறந்ததன் பிறகு எனக்கு ஒரு அதிர்ச்சியை கொண்டு கலாசாரிக்கும் மூன்றாவது இடஒது முதலாவது பசுமொழி மூன்றாவது இது அவ்வளவு நல்ல விடைபு அல்ல என்பது அது மாத்திரமல்ல யாழ்ப்பாணம் என்பது அதனுடைய பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் கேள்வி பண்பாட்டு மையம் என்று வந்திருந்தால் அதை விட அழகாக உரைத்து யாழ் கலாச்சார மையம் என்று அதை விட இருந்த போதிலும் கூட இதை செய்தவர்கள் யார் என்று அதனால் அதிகாரிகளிடம்ளவன் இரண்டாவது சிங்கள மொழி இரண்டாவது நிலை சிங்கள மொழியும் இன்னும் அந்த மொழி பெயர்ப்புகளும் தவறு அதனால் மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தை வெறுப்பு விழா செய்து அதாவது இந்திய இந்திய கட்டுப்பாட்டில் இருந்தவற்றை எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு சபைக்கு கையளிக்கின்ற ஒரு வைபவத்தில் இவ்வாறான குறைபாடுகள் இலகுவான பண்டிகை வந்தது இதை கடுமையாக கருத்தில் கொள்ள வேண்டும் உரிய அதிகாரிகளுடைய காவலத்திற்கு உடனடியாக கொண்டு வந்திருக்கிறோம் அது மேலும் சர்ச்சை மீட்க நடவடிக்கை எடுக்கிறது